பட்டன், இதில் வந்து பச்சை லைட் பட்டன். இப்போ ரெண்டாம் நம்பர் நான் அடிச்சேன்னா இதில் வந்து பச்சை லைட் பண்ணும். பாருங்க, இப்படி இந்த நிறப்பூச்சிகள் வந்து செய்திருக்கணும். இந்த எழுத்துகள் எல்லாம் வந்து இப்படி தான் நான் வந்து டிசைனாக எழுதிக்கணும். இதான் மெட்ரோ பஸ் இருக்குது, மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. அதே இதில் வந்து வேறு இடங்களுக்கு போகிறதுக்கான ட்ரெயின்களும் இதில் இருக்குது. எப்படி இருக்குது தண்ணி வந்து அந்த பப்புகளால் தண்ணி வந்து பாஞ்சு கொண்டு இருக்குது. வணக்கம் உறவுகளே, இன்னொரு காணொலியூடாக உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், எஸ் தீபன் kilinochchi என்ற அந்த ஃபேஸ்புக் பேஜில் வந்து என்னால் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடலாம் இருக்குது. அதால் kilinochchitheepan ஒஃபிஷியல்னு சொல்லி ஒரு ஃபேஸ்புக் ஒன்று திறந்துருக்கிறேன். அந்த பேஜுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கோ, ஃபாலோ பண்ணுங்கோ. இதுவரை காலம் நீங்கள் எனக்கு தந்த ஆதரவுக்கு நன்றி. அதே மாதிரி இந்த பேஜையும் வந்து இப்போ நான் போட போகிற வீடியோவுக்கு அந்த புது பேஜையும் வந்து நீங்கள் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி எனக்கு வந்து ஆதரவு தாங்கோ. நான் இப்போ வந்திருக்கிற இடம் வந்து டூரிஸ்ட்னு சொல்ல இன்னும் ஒரு பிரதேசம். உங்களுக்கு ஏற்கனவே டூரிஸ்டுக்கு நான் பயணம் செய்த ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் நான். இப்போ வந்து அந்த நகரத்தை வந்து நகரத்தையும் போட்டேன் நான். ஆனால் இப்போ வந்து வித்தியாசமான ஒரு ஏரியாவாக இருக்குது. அந்த ஏரியா வந்து எப்படியா இருக்குது, இங்கே வந்து என்னென்ன விடயங்கள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்து நான் இந்த காணொலியில் காட்ட போகிறேன். ஓகே, நீங்கள் வாங்க, காணொலிக்கு நாங்கள் செல்லுவோம். பிரான்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான ஓவியங்கள்லாம் இருக்கும்போது அந்த சிவர்களில் வந்து இப்படியான கலர், அதாவது பல வண்ணங்களில் வந்து கலர்களை வந்து பூசி இருப்பினும். இந்த பாருங்க, இது வந்து அவைக்குரிய ஒரு இந்த நாட்டுக்குரிய ஒரு தனித்துவம் என்று சொல்லலாம். இது பாருங்க, இப்படியான எழுத்துக்கள் எல்லாம் வந்து இப்படியான எழுத்துக்கள்லாம் எழுதியிருப்பினும். அதே இதில் வந்து இப்படியான சுவர் ஓவியங்கள் எல்லாம் வந்து இப்படித்தான் இருக்கும். இது வந்து மதிலில் இருக்குது. ஆனால் மதில் இல்லாமல் பெரிய பெரிய கட்டடங்களையும் இப்படியான ஓவியங்கள்லாம் இருக்கும். இது வந்து நான் கூடுதலாக பிரான்ஸில் நான் இதை பார்க்குறேன். வெளிநாடுகள்னு சொன்னால் பிரான்ஸில் நான் இதை கூடுதலாக அவதானிச்சிருக்கிறேன். இந்த கட்டடங்களில் வந்து பாருங்க, இப்படி இந்த நிறப்பூச்சிகள் வந்து செய்திருக்கணும். இந்த எழுத்துகள் எல்லாம் வந்து இப்படி தான் நான் வந்து டிசைனாக எழுதிக்கணும். இது பாருங்க, எழுத்தை பாருங்க எப்படி இருக்குது. இந்த எழுத்துகள் எல்லாம் வந்து இப்படி கலர் கலராக தான் அதை வந்து பெயிண்ட் பண்ணிக்கணும். எங்கட ஊர்கள் மாதிரி இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள்கள் வந்து பார்க் பண்ணுற இடம், சைக்கிள் மோட்டர் சைக்கிள்கள் வந்து பார்க் பண்ணுற இடம். இந்த நகரத்தில் வந்து இப்படி தான் வந்து பார்க் பண்ணிக்கணும். இந்த பாருங்க, இதில் ஒன்று சைக்கிள் விட்டுருக்கணும். இதான் வந்து அந்த பார்க்கிங் ஏரியாக்கள். அந்த பூட்டுகள் எல்லாம் வந்து பலப்பான பூட்டுகளாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த பூட்டுகள் வந்து எப்படியான பூட்டுகள் போட்டுக்கணும் வந்து பாருங்க. இந்தா இது வந்து ஒரு பூட்டு, இதுதான் அந்த பூட்டு. இதில் இந்த இந்த கம்பியெல்லாம் வந்து பூட்டி இருப்பினோம். ரெண்டு ரெண்டு சைக்கிள் வந்து பார்க் பண்ணிடுவாங்க. அங்காலே இங்காலையும் ரெண்டு ரெண்டு சைக்கிளாக பார்க் பண்ணி நாங்கள் இந்த ஏரியாவில இருந்தால் எல்லா நாடு சாரி எல்லா இடங்களுக்கும் பிரான்ஸ் எல்லா நகரங்களுக்கும் மாகாணங்களுக்கும் வந்து ட்ரெயின் போக்குவரத்து, பஸ் போக்குவரத்து வந்து இருக்கும். இது வந்து பெரிய ஒரு ரயில் ஸ்டேஷன். அதே இதில் வந்து பஸ்ஸும் வந்து இங்கே இருக்கும். இதுதான் அந்த இடம் பாருங்க அப்படி இருக்கும்.
எந்த நேரமுமே பிஸியாக தான் இருக்கும் இந்த ஏரியா. இந்த இதில் பாருங்க போட்டிருக்கணும். இதில் வந்து மெட்ரோ பஸ், இந்தா மெட்ரோ பஸ் இருக்குது, மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. அதே இதில் வந்து வேறு இடங்களுக்கு போகிறதுக்கான ட்ரெயின்களும் இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன ட்ரெயின் என்னென்ன டைமுக்கு வந்து வலிக்கிறோம்னு சொல்லி அந்த ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து ஓடிக்கொண்டிருக்கும். இந்தா பாருங்கள், இந்த ட்ரெயின்கள், ட்ரெயின் நம்பர், இது வந்து ட்ரெயின் நம்பர், இது ட்ரெயின் வலிக்கிற டைம், இது எங்கே போகுதுன்றது. இது வந்து ரயில் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து ஒவ்வொரு ஒரு ஏரியா இருக்கும். 3ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 1B இப்படி இருக்கும். நாங்கள் இப்போ இந்த 12:24 ட்ரெயின் எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு அதை போகும். அச்சுன்ற இடத்துக்கு இந்த 2ஆம் நம்பருக்குள்ள நாங்கள் போகணும். அப்போ நாங்கள் இலகுவாக வந்து ரெயினோ பஸ்ஸோ நாங்கள் இலகுவாக இங்கே வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி போகக்கூடிய பயணம் செய்யக்கூடியான ஒரு இதை வந்து இந்த நாடுகள் வந்து ஏற்படுத்தி இருக்குது. இங்கே நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புறாக்கள்லாம் வந்து கூடுதலாக இருக்கும். இங்கே வந்து நான் பல நகரங்களுக்கு வந்து ரவலிங் செய்திருக்கிறேன். காகம்ன்றது இல்லை. எங்களோட ஊரில் பார்த்தீங்கன்னா நகரங்கள் எல்லாம் வந்து காகம் தான் இருக்கும். இங்கே பாருங்க முழுக்க வந்து புறாக்கள்லாம் இருக்குது. இப்படியான ஆட்கள் வந்து இவையெல்லாம் வந்து ஜாதகம் செய்கிறார்கள். இவை வந்து இந்த புறாக்களுக்கு சாப்பாடு எல்லாம் வந்து போடுகிற இதில் இருக்கு. இன்னொரு விஷயத்தை பாருங்க, இதில் பாருங்க சைக்கிள்கள் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த நகரத்தில் வந்து இறங்கிட்டோம்னு சொன்னால் இதெல்லாம் வந்து காசு பே பண்ணிட்டு எடுக்கிற சைக்கிள்கள். நாங்கள் ஒரு குறுகிய தூரங்களுக்கு வந்து நாங்கள் போகணும்னு சொன்னால் ஒவ்வொரு நம்பர் இருக்குது. இந்த சைக்கிளுக்கு வந்து ஒவ்வொரு நம்பர் இருக்குது. இங்கே 27, 26 இப்படி வந்து நம்பர்கள் இருக்குது. குறுகிய தூரம் தான் போகலாம். இது வந்து சைக்கிள் நாங்கள் எடுத்துக்கொள்றதுக்கான மிஷின். இந்த மிஷினில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நாங்கள் எத்தனையாவது நம்பர் எங்கள் சைக்கிள் வேணும்னு போட்டுட்டு இதுக்குள்ள வந்து நாங்கள் காசு நாங்கள் போட்டோம்னு சொன்னால் மிச்ச காசு இதால் வரும். இப்போ இதுக்குள்ள நாங்கள் காசு போட்டோம்னா மிச்ச காசு இதால் வரும். இதில் வந்து காட்டும். நாங்கள் அந்த நம்பர் சைக்கிள் அங்கே அடித்தோம்னு சொன்னால் அந்த நம்பரை நாங்கள் அடித்தோம்னு சொன்னால் இதில் வந்து பச்சை லைட் பற்றும். நாங்கள் காசு கட்டினோம்னா இதில் வந்து பச்சை லைட் பற்றும். இதில் வந்து பச்சை லைட் பற்றும். இப்போ ரெண்டாம் நம்பர் நான் அடிச்சேன்னா இதில் வந்து பச்சை லைட் பண்ணும். அப்போ நாங்கள் இதை பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னு சொன்னால் சைக்கிள் இந்த லொக் வந்து எடுபடும். இது லொக் அப்படி இருக்கும், இப்படி தான் லொக் இருக்கும். சைக்கிளை லொக் எடுபட்டோன்னு நாங்கள் வந்து சைக்கிள் எடுத்துக்கொண்டு போகலாம். இந்த சைக்கிளில் வந்து ஒரு ஜிபிஎஸ் பூட்டி இருக்கணும். நாங்கள் இதை வந்து களவாடையிலாது இந்த சைக்கிளை வேறு எங்கேயும் கொண்டு போயிடலாம். நாங்கள் கொண்டு போனோம்னு சொன்னால் அந்த ஜிபிஎஸ் மூலம் வந்து அந்த சைக்கிளை வந்து எடுத்திருக்கணும். அது ஒரு குற்றச்செயலாக வந்து கருதப்படுது இங்கே. அப்போ நாங்கள் குறுகிய தூரம் ஓடிட்டு அந்த டைமுக்குள்ளே நாங்கள் கொண்டு வந்து சைக்கிளை வந்து இதுலேயே லாக் பண்ணிட்டு போகணும். நகரத்துக்குள்ளேயே வந்து அதாவது இந்த டவுனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால வந்து டவுன் இருக்குது.
கட்டடங்கள் எல்லாம் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீரோடி ஒன்று ஓடுது. இந்த பாருங்க, அப்படி நீரோடி ஒன்று ஓடுது பாருங்க. இதுக்குள்ளாலே ஒரு ஆறு மாதிரியான ஒரு நீரமைப்பு ஒன்று ஓடுது. அதில் பார்த்தீங்கன்னா கப்பல் எல்லாம் நிற்கிது. இங்க பாருங்க, இது வந்து டூரிஸ்ட் கப்பல். இந்த டூரிஸ்ட் கப்பல் வந்து இந்த நீரோடையில் வந்து போகும். இப்போ நாங்கள் வந்து டூரிஸ்ட் ஆக்கள் வாரன்னா இதில் வந்து இந்த கப்பலில் வந்து புக் பண்ணிட்டு நாங்கள் வந்து இந்த ஆறு ஊடாக பயணம் செய்யலாம். பாருங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து புக் பண்ணணும். இதுதான் அந்த கப்பலுக்குரிய ஆஃபீஸ். இதுலேருந்து நாம் வந்து ஏறினோம். இந்த பாருங்க, உள்ளுக்குள்ள வந்து கப்பல் உள்ள அமைப்பு இதெல்லாம் போகணும். இஞ்சாலயம் ஒன்று நிற்கிது பாருங்க. இஞ்சாலயம் ஒரு கப்பல் ஒன்று நிற்கிது பாருங்க. இது வந்து சாதாரணமாக ஒரு 50 பேருக்கு மேலே இதில் பயணம் செய்யலாம் நினைக்கிறேன் நான். இந்த பாருங்க, சாதாரணமாக ஒரு 50 பேருக்கு மேலே பயணம் செய்யலாம். இதுதான் அந்த நீரோட பாருங்க. இதுண்ட முன்பக்க சைட் நான் அந்த பாலத்துல இருந்து எடுக்கிறேன். இது பாலம், இதுல இருந்து எடுக்கிறேன் பாருங்க. இந்த பாலத்துக்குள்ளாம் வந்து இந்த கப்பல்கள் வந்து போகும். இது கப்பல்னு சொல்ல இயலாது, சாதாரணமான போட்டுன்னு சொல்ல இயலாது, கொஞ்சம் பெரிய லெவலான ஒரு படகுன்னு தான் சொல்லலாம். ஒரு போட் அப்படி இருக்கு. அப்படி இல்லை, இயற்கை சூழலை பாருங்க அப்படி இருக்கு. இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே வகையான கட்டடங்கள், அதாவது பாருங்க கட்டடங்கள்லாம் வந்து ஒரே ஷேப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து கலர்கள்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இந்த பாருங்க எவ்வளோ கட்டடங்கள் இருக்குது, அந்த கட்டடங்களும் வந்து கலர் எல்லாம் ஒரே கலர் தான் அடிச்சிருக்கணும் பாருங்க. அதில் இருக்கிற பெரிய மாடி கட்டடம் கூட இந்த கலரை மையம் வச்சு தான் அந்த டிசைன் கூட செய்திருக்கணும்னா. இங்கே பாருங்க, இதுல எல்லாம் வந்து பெரிய மாடி கட்டடங்கள் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த மேடையில் வந்து, அதாவது இது ஒரு பாதை, ரெண்டு பக்கமும் ஆட்கள் வந்து போகலாம். நடுவில் வந்து பாருங்க எப்படி அழகுபடுத்தி இருக்கணும்னு சொல்லி எப்படி இருக்கு. தண்ணி வந்து அந்த பப்புக்குள்ளால தண்ணி வந்து பாஞ்சு கொண்டு இருக்குது. அந்த நெட்டுக்குள்ளால தண்ணி விழுகுது. யாருன்னா பைப்புள்ளால தண்ணி பாஞ்சு எப்படி இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதே இடத்துல அங்கால பார்த்தீங்கன்னா பாக்கு மாதிரி ஆட்கள்லாம் இருக்கணும். இந்தா ஒரு பாக்கு மாதிரி செய்திருக்கணும்.
இது வந்து ஒரு பார்க்கு. நன்றி உறவுகளே. நான் உங்களுக்கு இன்றைக்கும் சில தகவல்களை, நான் பிரான்ஸ் சம்பந்தமான சில தகவல்களை உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். இது போன்ற காணொளிகளை மேலும் மேலும் நான் உங்களுக்கு வந்து தந்து கொண்டிருப்பேன். நீங்கள் வந்து எனது புதிய ஃபேஸ்புக் பேஜ் பக்கத்தை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. என்ன வீடியோ பிடிச்சிருந்தா வந்து இதே இருக்கா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அதோட வந்து முழுமையான வீடியோ நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால் kilinochchitheepan என்ற யூடியூப் சேனலுக்கு வந்து நீங்கள் போங்க. நீங்கள் நிறைய வீடியோக்களை வந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். எனது வீடியோக்கள் பிடிச்சிருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோ வந்து உங்களை சந்திக்கிறேன்.